வணக்கம். மீண்டும் பத்திரிகைகளோடு சந்திப்பதில் மகிழ்ச்சி. என்றும் தாயகத்திலிருந்து வெளியாகி இருக்கும் உதயன் விளம்பர தினக்குரல் மற்றும் ஈழநாடு பத்திரிகைகளோடு உங்களை சந்திக்கப் போகின்றோம். இன்றைய தினம் பத்தொன்பதாம் தேதி செப்டம்பர் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு புதன்கிழமை. இந்த நாள் உங்கள் எல்லோருக்குமே பாதுகாப்பான இனிய நல்லதொரு நாளாக அமையட்டும். தமிழர் பரப்பிலிருந்து வெளியாகின்ற நான்கு பத்திரிகைகளிலே முக்கியமான செய்திகளை இன்றைய தினம் தாங்கி வந்திருக்கக்கூடிய விடயங்கள் தேர்தல் தொடர்பான விடயங்களாக இருக்கிறது. அதே நேரத்திலே தமிழர் பரப்புகளிலே இடம்பெறுகின்ற திட்டமிட்ட நில ஆக்கிரமிப்புகள் தொடர்பாகவும் பத்திரிகைகளிலே பார்க்க முடிகிறது. அதே நேரத்தில் யார் யார் கட்சி தாவல்களில் ஈடுபட்டிருக்கிறார்கள், யார் யார் கட்சியினுடைய முடிவுக்கு முரணாக தங்களுடைய முடிவுகளை மாற்றி இருக்கிறார்கள், அதிலும் தமிழ் தேசிய கூட்டமைப்பை சேர்ந்திருக்கக்கூடிய பாராளுமன்ற உறுப்பினர் ஒருவர் இவ்வாறான முடிவுகளை எடுத்திருக்கின்ற விடயங்களும் நாங்கள் இன்றைய தினம் பார்க்க இருக்கின்றோம். அதே நேரத்தில் பல்வேறு செய்திகளிலே ஒவ்வொரு ஜனாதிபதி வேட்பாளர்களும் தாம் வெற்றி பெற்று விட்டோம், தாமே முன்னிலையில் இருக்கிறோம் என்கின்ற விடயங்களை தெரிவிக்கிறார்கள். அதே நேரத்தில் அரசு சார்ந்தவர்கள் அரசுக்கு, குறிப்பாக ரணில் விக்ரமசிங்கே அவர்களுக்கு சார்பாகவும் கருத்து கணிப்பு என்ற பெயரிலே சில தகவல்களை வெளியிட்டு வருவதையும் பார்க்க முடிகிறது. எனவே தேர்தல் தொடர்பான முரண்பாடுகள், தேர்தல் விதிமீறல்கள் அதிகளவில் இருக்கக்கூடிய தேர்தலாக இந்த தேர்தல் பார்க்கப்படுகிறது. அதே நேரத்தில் பல்வேறு விடயங்கள், குறிப்பாக தமிழர் தாயகத்தில் இடம்பெறக்கூடிய விடயங்களிலே திலீபன் அவர்களுடைய நினைவேந்தல் நிகழ்வு தொடர்பான விடயங்கள் முக்கியத்துவம் வாய்ந்த விடயங்களாக எப்போதும் பார்க்கப்படுகிறது. அது அகிம்சை வழி போராட்டத்தினூடாக அவருடைய அந்த போராட்டம் முன்னெடுக்கப்பட்டு வந்த விடயம் யாவரும் அறிந்த விடயம். அந்த விடயத்துக்கு போலீசார் தடை கோரி தாக்கல் செய்யப்பட்ட மனு நீதிமன்றத்தால் நிராகரிக்கப்பட்டிருக்கக்கூடிய விடயங்களும் இன்றைய தினம் பார்க்க முடிகிறது. எனவே அந்த செய்திதான் இன்றைய தினம் உதயன் பத்திரிகையின் தலைப்பு செய்தியாகவும் தரப்பட்டிருக்கிறது. திலீபனை அஞ்சலிக்க எந்த தடையும் இல்லை, போலீசாரின் சமர்ப்பணத்தில் திருப்தி இல்லை, யாழ்ப்பாணம் நீதிவான் நீதிமன்றம் தெரிவிப்பு என்கின்ற செய்தி தலைப்பு செய்தியாகப்பட்டிருக்கிறது. யாழ்ப்பாணம் நல்லூர் பகுதியில் உள்ள தியாக தீபம் திலீபனின் நினைவிடத்திலே அஞ்சலி நிகழ்வை நடத்துவதற்கு போலீசார் தடை கோரிய நிலையில் போலீசாரின் கோரிக்கைக்கு இணங்க தடை விதிக்க நீதிமன்றம் மறுப்பு தெரிவித்திருக்கிறது. சட்டத்தரணி மணிவண்ணன், நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வராச கஜேந்திரன் உள்ளிட்டோர் திலீபனின் நினைவேந்தல் நிகழ்வை உணர்வுபூர்வமாக அஞ்சலிக்க நடவடிக்கைகளை மேற்கொண்டு வரும் நிலையில் இந்த நினைவேந்தல்களுக்கு தடை கோரியே போலீசார் நீதிமன்றத்தை நாடியிருக்கிறார்கள். இந்த வழக்கு நேற்று விசாரணைக்காக எடுக்கப்பட்டது. சட்டத்தரணி மணிவண்ணன் நீதிமன்றத்திலே முன்னிலையாக இருந்தார். நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வராச கஜேந்திரன் கிளிநொச்சியில் உள்ள வழக்கொன்றுக்காக சென்றதால் இந்த வழக்கிலே அவரால் கலந்து கொள்ள முடியவில்லை. எதிராளிகள் தரப்பிலே மூத்த சட்டத்தரணி ஸ்ரீகாந்த தலைமையிலே சட்டத்தரணிகள் திருக்குமாரன், மஹிந்தன், ரமணன், ரிஷிகேஷன், கௌதமன் உட்பட பலர் நீதிமன்றத்திலே முன்னிலையாக இருந்தனர். இருதரப்பு விவாதங்களை கேட்டறிந்த நீதிவான் ஆனந்தராஜா இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு புலி சின்னங்களை பயன்படுத்துவதற்கு தடை விதித்து வர்த்தமானியிலே அறிவித்தல் வெளியிடப்பட்டது மற்றும் இறந்தோரை அஞ்சலிக்கின்ற எந்த ஒரு நிக அஞ்சலி நிகழ்வுகளுக்கும் தடை விதிக்கப்படவில்லை.
இதன் பின்னர் பதிமூன்று ஆண்டுகளாக மக்கள் நினைவஞ்சலிகளை கடைபிடித்துக் கொண்டிருக்கிறார்கள். அவற்றை தடுப்பதற்கு ஜனாதிபதியோ அல்லது பாதுகாப்பு அமைச்சோ அல்லது நாடாளுமன்றமோ இந்த சட்ட நடைமுறையை மேற்கொள்ளவில்லை. இவ்வாறு இருக்கையில் போலீசார் தொடர்ச்சியாக அஞ்சலிப்பு நிகழ்வுகளுக்கு தடை கோருவது ஏற்புடையதாகாது என தெரிவித்திருந்தார். தேர்தல் காலம் என்பதால் அந்த கருத்தில் கொண்டு இவற்றை கருத்தில் கொண்டு அஞ்சலிக்கு தடை விதிக்க வேண்டும் என்று போலீசார் கோரினார்கள். இதற்கு தேர்தல் காலத்தின் போது வாகன பேரணிகள் நடத்துவதற்கு மட்டுமே தடை விதிக்க முடியும் என்று தெரிவித்த நீதிவான் அவ்வாறான வாகன பேரணிகள் இடம்பெறாது என்பதற்கான உத்தரவாதங்களை எதிர் தரப்பிடமிருந்து பெற்றுக்கொண்டார். அத்துடன் வழக்கை நீதிவான் முடிவுறுத்தினார். அத்துடன் ஒரு ஒலிபெருக்கி பாவனைக்கு அனுமதி வழங்கும் அதிகாரம் போலீசாருக்கே உள்ளதால் அது தொடர்பிலே போலீசார் இறுதி முடிவை எடுக்கலாம் என்று நீதிவான் அறிவுறுத்தினார் என அந்த செய்தியில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. முழுமையாக அந்த விடயத்தை நாங்கள் பார்த்திருக்கின்றோம். எனவே இந்த தடவையும் சட்டத்தரணி மணிவண்ணன் மற்றும் கஜேந்திரகுமார் அவர்களும் இந்த தடவையும் இவ்வாறான அஞ்சலி செலுத்துவதற்கு ஆயத்தமாகின்றதை பொறுத்து இந்த அஞ்சலி நிகழ்வு இந்த வருடமும் குழப்பப்படுமா என்கின்ற விடயங்கள் அல்லது அங்கே போட்டி காரணமாக சில விமர்சனங்களுக்கு உட்படலாமா என்கின்ற விடயங்கள் ஒரு அச்சத்தோடு எதிர்பார்க்க வேண்டிய விடயங்களாக இருக்கிறது. இனிவரும் காலங்களிலே அஞ்சலிக்கு தடை விதிப்பதற்கு மாறாக முரண்பாடுகளுக்காக அதனை தடை விதிக்க கோரும் அளவுக்கு இவர்களுடைய செயற்பாடுகள் செல்வதையும் பார்க்க முடிகிறது. எனவே இந்த நிலையில் முன்பக்கத்தில் இருக்கக்கூடிய செய்திகளிலே இருபது லட்சம் மேலதிக வாக்குகளால் வெற்றி பெறுவது உறுதி என சஜித் நேற்று ஆணித்தரமாக தெரிவித்திருக்கக்கூடிய விடயம் பார்க்கப்படுகிறது. அதாவது புலனாய்வுத்துறை அறிக்கையின் பிரகாரம் ஐக்கிய மக்கள் சக்தி இருபது லட்சம் மேலதிக வாக்குகளால் வெற்றியீட்டும் ரணில் அனுர ஜோடி கீழ்மட்டத்தில் இருக்கிறது என்று ஜனாதிபதி வேட்பாளரும் எதிர்க்கட்சி தலைவருமான சஜித் தெரிவித்திருப்பதாக அந்த செய்தி நகர்கிறது. மக்களுக்கான ஆட்சி இதுவரை நடக்கவில்லை என அனுர ஆவேசம் என்கின்ற செய்தி சொல்லப்பட்டிருக்கிறது. இலங்கையிலே இதுவரை மக்களுக்கான ஆட்சி நடைபெறவில்லை, மாறாக அரசியல் தலைவர்களுக்கான ஆட்சிகளை நடந்திருக்கிறது என அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்திருக்கக்கூடிய விடயமும் இன்றைய தினம் முன்பக்கத்தில் பதிவாகி இருக்கிறது. ஜனாதிபதி தேர்தலிலே பின்வாங்கவே மாட்டேன், வதந்திகளை பரப்புபவர்களை நம்ப வேண்டாம், மக்களிடம் தமிழ் பொது வேட்பாளர் கோரிக்கை என்கின்ற செய்தி பார்க்க முடிகிறது. இந்த தமிழ் பொது வேட்பாளர் என்கின்ற விடயம் கொண்டு வரப்பட்ட விடயம், அந்த கொண்டு வரப்பட்டது முதல் அது பலவீனமாக்கப்படுவதற்காக பலரும் முயற்சிக்கிறார்கள். இதே நேரத்தில் இதனை பலவீனமாக்குவது என்பது ஒட்டுமொத்தமாக தமிழ் மக்களுடைய விருப்பங்களை பலவீனமாக்கும் விடயம் என்கின்ற செய்திகளும் இருக்கிறது. ஆனால் இதனை தொடர்ந்து பலவீனமாக்கும் முயற்சிகளில் பலர் ஈடுபடுவதை பார்க்க முடிகிறது. அதனால் வதந்திகளை நம்ப வேண்டாம், எந்த ஒரு சந்தர்ப்பத்திலும் ஜனாதிபதி தேர்தலில் இருந்து பின்வாங்க மாட்டேன் என அவர் தெரிவித்திருக்கக்கூடிய விடயம் தரப்பட்டிருக்கிறது. இதே நேரத்திலே வாக்காளர் அட்டைகளை அஞ்சலகத்தில் பெறலாம் என்கின்ற செய்தி சொல்லப்பட்டிருக்கிறது. இதுவரை வாக்காளர் அட்டைகள் கிடைக்காதவர்கள் நாளை இருபதாம் தேதி அஞ்சலகத்துக்கு சென்று தமது வாக்காளர் அட்டைகளை பெற்றுக்கொள்ள முடியும் என்கின்ற செய்திகள் விரிவாக தரப்பட்டிருக்கின்றன. அதே நேரத்தில் தேர்தல் இடம்பெறுகின்ற நேரங்களிலே அங்கே வாக்கிடுகின்ற பணிமனைகளிலே புகைப்படம் எடுப்பதற்கும் தடை விதிக்கப்பட்டிருக்கிறது. எனவே இது குறித்து அவதானமாக இருக்க வேண்டும். காரணம், இது இதனால் ஏற்கனவே அஞ்சல் மூல வாக்களிப்பிலே ஒருவர் கைதாகி இருக்கின்ற விடயங்களை நாங்கள் பத்திரிகைகளிலே பார்த்திருக்கின்றோம். ஜனாதிபதி ரணிலுக்கு வினோ எம்பி ஆதரவு என்கின்ற செய்தி பார்க்கப்படுகிறது. அதாவது ஜனாதிபதி தேர்தலிலே ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் வெற்றிக்கு ஆதரவை வழங்குவதாக தமிழ் தேசிய கூட்டமைப்பின் வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் வினோ அவர்கள் தெரிவித்திருக்கக்கூடிய விடயம் தரப்பட்டிருக்கிறது. அதாவது கொழும்பு பிளவர் வீதியில் அமைந்திருக்கின்ற ஜனாதிபதியின் அரசியல் காரியாலயத்துக்கு சென்ற அவர் அங்கு இடம்பெற்ற செய்தியாளர் சந்திப்பிலே ஜனாதிபதி ரணிலுக்கான தனது ஆதரவை தெரிவித்திருப்பதாக அந்த செய்தியில் சொல்லப்பட்டிருக்கிறது. இப்பொழுது ஒவ்வொருவர் ஒவ்வொரு விதமான முடிவுகளை எடுத்திருக்கிறார்கள். எனவே மக்கள் இதனை ஞாபகத்தில் வைக்க வேண்டும். மக்களினுடைய மறதி என்கின்ற அந்த விடயத்தை பயன்படுத்தி பலரும் தங்களுடைய அரசியலை நகர்த்தி செல்வதையும் பார்க்க முடிகிறது. எனவே மக்கள் முடிவுகள் எடுக்கின்ற போது ஒவ்வொருவருடைய காலத்திலே முக்கியமான காலங்களிலே அவர்கள் எடுத்திருக்கக்கூடிய முடிவுகளையும் மனதில் இருத்தி எதிர்கால முடிவுகளை எடுக்க வேண்டும். இருபத்தி ரெண்டு மாவட்டங்களிலே ரணில் முன்னிலையில் இருப்பதாக கல்வி அமைச்சர் தெரிவித்திருக்கிறார். கிட்டத்தட்ட தேர்தல் தொடர்பான விடயங்களிலே அவர் இவ்வாறான கருத்தை தெரிவித்திருப்பது விமர்சனத்துக்குள்ளாகி இருக்கிறது. காரணம், தேர்தலின் முடிவின் பின்னரே தெரியும், ஆனால் இவர் இப்பொழுதே தெரிவித்து விட்டார் என்கின்ற செய்திகளும் விமர்சனங்களாக பல பக்கங்களிலே முன்வைக்கப்பட்டிருக்கிறது. இதே நேரத்திலே தேர்தல் பரப்புரைகள் நேற்றோடு ஓய்ந்தன என்கின்ற செய்திகள் தரப்பட்டிருக்கின்றன. எனவே இளைஞர்கள் இது குறித்து அவதானமாக இருக்க வேண்டும். சமூக ஊடகங்களிலே இது குறித்து கருத்துக்களை தெரிவிக்கின்ற போது, குறிப்பாக தேர்தல் குறித்து கருத்துக்கள் தெரிவிக்கின்ற போது அவதானமாக தெரிவிக்க வேண்டும். ஏனெனில் இந்த தேர்தல் தொடர்பான விதிமீறல் சட்டத்துக்குள்ளே அவர்கள் மாட்டுப்பட வாய்ப்பு இருக்கிறது. இதே நேரத்தில் பிரபாகரனை உயிருடன் பிடித்திருக்க வேண்டும் என மஹிந்த ராஜபக்ஷ தெரிவித்திருக்கிறார். தேர்தல் காலங்களிலே யுத்தம் முடிவடைந்து பல ஆண்டுகள் சென்றிருந்தாலும், கிட்டத்தட்ட பதினைந்து ஆண்டுகள் ஆகியிருந்தாலும், குறிப்பாக தமிழீழ விடுதலை புலிகள் அல்லது பிரபாகரன் அவர்களுடைய பெயர்களை பயன்படுத்தாமல் தேர்தலிலே அவர்களால் நிற்க முடியாமல் இருக்கிறது என்பதே உண்மையாக இருக்கிறது. காரணம், இந்த இவை தேர்தலில் பயன்படுத்துகின்ற விடயங்களாக தொடர்ச்சியாக இடம்பெற்று வருகிறது. இந்த நேரத்திலே உயிரிழப்புகள் தொடர்பான ஒரு விடயம் தரப்பட்டிருக்கிறது. கிட்டத்தட்ட கொரோனா காலத்திலே கொரோனா அதிகமாக வருகின்ற போது ஒரு அட்டவணையை பயன்படுத்தி அந்த உயிரிழப்பு கொரோனா உயிரிழப்புகள் தொடர்பாக தரவுகள் தரப்படுவது வழமை. அதே போல இந்த த இப்பொழுது உயிரிழப்புகள் தொடர்பாக புதிதான அட்டவணைகள் பயன்படுத்த வேண்டியதாக இருக்கிறது. காரணம், நாளாந்தம் இந்த உயிரிழப்புகள் அதிகளவாக இப்பொழுது இடம்பெறுவதையும் பார்க்க முடிகிறது. கிருமி தொற்று அல்லது வைத்திய தவறினால் உயிரிழக்கக்கூடியவர்கள், அதே போல விபத்தினால் உயிரிழக்கக்கூடியவர்கள், தவறான முடிவெடுத்து உயிரிழக்கக்கூடியவர்கள், மயங்கி விழுந்து உயிரிழக்கக்கூடியவர்கள் என இந்த இவ்வாறான உயிரிழப்புகள் நாளாந்தம் பத்திரிகைகளிலே நாங்கள் பார்க்கின்ற விடயங்களாக அமைந்திருக்கிறது. அவ்வாறான உயிரிழப்புகள் இன்றைய தினமும் பத்திரிகைகளிலே அட்டவணையிடப்பட்டிருக்கிறது.
வலம்புரி பத்திரிகையை எடுத்து நோக்குவோமாக இருந்தால் தலைப்பு செய்தியாக தரப்பட்டிருப்பது ஜனாதிபதி தேர்தலிலே சஜித்துக்கு இந்திய ஆதரவு, அனுரவுக்கு சீனா ஆதரவு, இந்திய ஊடகங்கள் பரபரப்பு தகவல் என்கின்ற செய்தி சொல்லப்பட்டிருக்கிறது. செப்டம்பர் இருபத்தி ஓராம் தேதி நடைபெறப் போகின்ற ஜனாதிபதி தேர்தலிலே ஜனாதிபதி வேட்பாளர்களான சஜித் பிரேமதாசவுக்கு இந்திய ஆதரவு வழங்குவதாகவும் அனுரகுமார திசாநாயக்கவை சீனா ஆதரிப்பதாகவும் இந்திய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டிருக்கிறது. அது சார்ந்த விடயங்களும் விரிவாக தரப்பட்டிருக்கின்றன. இதே நேரத்திலே கற்கோவளம் கடலிலே ஒருவர் நீரில் மூழ்கி மன்னிக்கவும் ஒருவர் நீரில் மூழ்கி மரணமாகி இருக்கிறார். ஆசிரியர் ஒருவர் மாயமாகி இருக்கிறார். அதாவது வள்ளி வரலாற்று சிறப்புமிக்க வல்லிபுரம் ஆழ்வார் ஆலய சமுத்திர தீர்த்தம் நேற்று முன்தினம் செவ்வாய்க்கிழமை மாலை பருத்தித்துறை கற்கோவள கடற்பரப்பில் இடம்பெற்றிருந்தது. இதன் போது இவ்வாறான அசம்பாவிதம் இடம்பெற்றிருக்கிறது. இதே நேரத்திலே முன்பக்க செய்திகளில் வாகன வாகன விபத்து காரணமாக இளைஞன் படுகாயம் என்கின்ற செய்தி தரப்பட்டிருக்கிறது. மாவட்டபுரம் தைட்டியிலே மதுபான சாலை அமைக்க முயற்சி, பொதுமக்கள் கடும் எதிர்ப்பு என்கின்ற செய்திகள் பார்க்கப்படுகிறது. அதே நேரத்திலே சமூக ஊடகத்திலே வெளியான புலமை பரிசில் வினாத்தால் பரீட்சை திணைக்களத்துக்கு முன்பாக பெற்றோர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டிருக்கிறார்கள். அதே நேரத்திலே மூன்று வினாக்களுக்கு திறந்த மதிப்பெண்களை வழங்க பரீட்சை ஆணையாளர் முடிவெடுத்திருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. எனவே இந்த மூன்று மதிப்பெண்களுக்கு திறந்த மதிப்பெண்கள் மூன்று வினாக்களுக்கு திறந்த மதிப்பெண்கள் வழங்குவதானது கல்வி கற்கக்கூடிய அல்லது ஆர்வத்தோடு கற்கக்கூடிய மாணவர்களுக்கே பாதிப்பை ஏற்படுத்தும். இருப்பினும் புலமை பரிசில் தொடர்பான தொடர்ச்சியான விமர்சனங்கள் இருக்கிறது, அவற்றையும் நாங்கள் மனதில் கொள்ள வேண்டும். இதே நேரத்தில் வாக்காளர் அட்டையை ஆன்லைனில் பெறலாம் தேர்தல் ஆணைக்குழு அறிவித்திருக்கக்கூடிய விடயம் தரப்பட்டிருக்கிறது. குறிப்பாக e service dot election dot G O V dot L K என்கின்ற பக்கத்தின் ஊடாக இதனை பெற முடியும் எனவும் சொல்லப்பட்டிருக்கிறது. இது தொடர்பாக எலெக்ஷன் தொடர்பான அங்கேய பக்கத்துக்கு சென்று இந்த விடயங்களை பெற்றுக்கொள்ளலாம். இல்லையெனில் அண்மையில் இருக்கக்கூடிய அவர் அந்தந்த பிரிவுக்குரிய தபால் நிலையங்களிலே அந்த வாக்குச்சீட்டுகளை பெறலாம் என்கின்ற விடயங்கள் சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே இந்த வாக்குச்சீட்டுகள் தொடர்பாகவும் உரியவர்கள் அதனை பெற்றுக்கொள்வதிலே சரியான முடிவுகளையும் நடத்தைகளையும் மேற்கொள்ள வேண்டும். இதே நேரத்தில் பிரதி போலீஸ் மா அதிபர் எழுதிய கடிதம் சட்டத்துக்கு முரணென சுமந்திரன் எம்பி காட்டமாக தெரிவித்திருக்கக்கூடிய கருத்து தரப்பட்டிருக்கிறது. ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கும் தமிழ் பொது வேட்பாளருக்கும் இடையிலான தொடர்பு தற்போது அம்பலமாகியுள்ளதாக இலங்கை தமிழரசு கட்சியின் யாழ் மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் எம் ஏ சுமந்திரன் தெரிவித்திருக்கிறார். கிட்டத்தட்ட அது இந்த பொது வேட்பாளர் என்கின்ற விடயம் சஜித்தினுடைய வாக்குகளை, சஜித் பிரேமதாஸ் அவருடைய வாக்குகளை உடைப்பதற்காக பயன்படுத்துகின்ற விடயம் எனவும் ரணில் விக்ரமசிங்கவுக்கு இது பெரிய பயனுள்ளதாக அமையும். எனவே இது திட்டமிட்ட காய் நகர்த்தல் என சொல்லப்படுகின்ற போதிலும் இந்த பொது வேட்பாளர் என்கின்ற விடயத்தை பயன்படுத்தி ஒரு செய்தியை உலகுக்கு காட்டியிருக்க முடியும் என்கின்ற உண்மைகளும் இருக்கத்தான் செய்கிறது. எனவே இது சார்ந்த விடயங்கள் அதிகளவாக இப்பொழுது இந்த காலங்களிலே பேசப்பட்ட விடயங்கள். சுமந்திரன் சாணக்கியன் போன்றாலே போன்றோரால் எனக்கு உயிர் ஆபத்து இல்லை என வேட்பாளர் அரியநேந்திரன் தெரிவித்திருக்கக்கூடிய விடயங்களும் தரப்பட்டிருக்கிறது. பாராளுமன்ற உறுப்பினர் எம் ஏ சுமந்திரன் மற்றும் ராசமாணிக்கம் சாணக்கியன் போன்றவர்களால் தனது உயிருக்கு ஆபத்து ஏற்படாதென தான் நம்புவதாக தமிழ் பொது வேட்பாளர் தெரிவித்திருக்கிறார். இதே நேரத்திலே வாக்கெடுப்பு நிலையத்திலே நிழற்படம் எடுக்க தடை, தேர்தல் ஆணைக்குழு தெரிவித்திருக்கக்கூடிய விடயம். இதே போல ஓமந்தை விபத்து உயிரிழப்பு தொடர்பான விடயங்கள் இடம்பெற்றிருக்கிறது. பத்திரிகைகளிலே நாங்கள் ஏற்கனவே பார்த்திருந்தோம். ஜனாதிபதி தேர்தலிலே இனவாதம் எடுபடவில்லை, வெளிவிவகார அமைச்சர் அலி சப்ரி தெரிவித்திருக்கக்கூடிய விடயங்கள் தரப்பட்டிருக்கிறது. இந்த முறை ஜனாதிபதி தேர்தல் பிரச்சாரங்களிலே இனவாத கருத்துக்கள் பெரிதாக இடம்பெறவில்லை என வெளிவிவகார அமைச்சர் அலி சப்ரி தெரிவித்திருந்தார். ஆனால் இந்த ஜனாசா எரிப்பு தொடர்பான விடயங்கள் அதிகளவாக பேசப்பட்டிருந்தன. வலம்புரி பத்திரிகையின் முன்பக்க செய்திகள் இவை. உட்பக்க செய்திகளிலே வாக்களித்தவுடன் உடனடியாக வீடுகளுக்கு செல்லுங்கள், மக்களுக்கு தேர்தல் ஆணைக்குழு விசேட அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறது. எதிர்வரும் சனிக்கிழமை ஜனாதிபதி தேர்தலிலே வாக்களித்த பின்னர் உடனடியாக வீடுகளுக்கு செல்லுமாறு நாட்டு மக்களிடம் தேர்தல் ஆணைக்குழு கேட்டிருப்பதாக அந்த செய்தி நகர்கிறது. அதே போல தினக்குரல் பத்திரிகையில் இருக்கக்கூடிய செய்திகளில் தலைப்பு செய்தியாக அமைய பெற்றிருப்பது வங்குரோத்து நிலைக்கு இன்றுடன் முடிவு கிட்டும், இருபத்தொன்று முதல் புதிய பயணத்துக்கு தயாராகுங்கள் என ஜனாதிபதி தெரிவித்திருக்கக்கூடிய விடயங்கள் தரப்பட்டிருக்கிறது. இலங்கை அரசாங்கத்துக்கும் சர்வதேச இறையாண்மை பிணைமுறை பத்திரம் வைத்திருப்பவர்களுக்கும் இடையிலான கலந்துரையாடல் நாளை, அதாவது நேற்று சொல்லப்பட்டிருக்கிறது நாளைன, எனவே இன்றைய தினம் வியாழக்கிழமை நடைபெற இருக்கிறது. அந்த கலந்துரையாடலின் பின்னர் இலங்கையின் வங்குரோத்து நிலை முற்றாக முடிவுக்கு வந்து மீண்டும் அனைத்து நாடுகளின் ஆதரவையும் நமது நாடு பெறும் என ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே தெரிவித்திருக்கக்கூடிய விடயம் தலைப்பு செய்தியாக்கப்பட்டிருக்கிறது. இதே நேரத்திலே முன்பக்க செய்திகளிலே கட்டிலில் இருந்து தவறி விழுந்தவர் உயிரிழந்திருக்கக்கூடிய துயர செய்தி பார்க்க முடிகிறது. காணாமல் போனவரை தேடும் பணி தொடர்கிறது. அதாவது யாழ் துன்னாலை வல்லிபுர ஆழ்வார் ஆலய சமுத்திர தீர்த்தத்திலே தீர்த்த கடலிலே காணாமல் போயிருந்ததாக கூறப்படுகின்ற இளைஞரை தேடுகின்ற முயற்சி தொடர்ந்தும் நடைபெற்று வருவதாக அந்த செய்தியில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. ஜனாதிபதி ரணில் பொது வேட்பாளர் இடையிலே நெருங்கிய தொடர்புள்ளது, அரியநேந்திரனுக்கு ஆபத்துள்ளதாக கூறும் கடிதத்தின் பின்னணி அதுவே திரு சுமந்திரன் அவர்கள் தெரிவித்திருக்கக்கூடிய விடயம் நாங்கள் ஏற்கனவே பார்த்த விடயம். இதே நேரத்திலே சுமந்திரன் மற்றும் சாணக்கியனால் எனது உயிருக்கு ஆபத்து உள்ளதா, அதை நான் நம்பவில்லை என்கிறார் ப அரியநேந்திர அரியநேந்திரன் என்கின்ற செய்திகளும் முன்பக்கத்தில் இடம் பிடித்திருக்கிறது. அரியநேந்திரனுக்கு போலீஸ் பாதுகாப்பு ஒன்பது பேரில் இருவரையே ஏற்றார் என்கின்ற செய்திகளும் சொல்லப்பட்டிருக்கின்றன. அதே நேரத்திலே தேர்தல் முடிவடைந்த பின்னர் வன்முறை வெடிக்கலாம், கண்காணிப்பு குழு எச்சரிக்கை என்கின்ற செய்திகளும் தரப்பட்டிருக்கின்றன. அதே போல இருபது லட்சம் மேலதிக வாக்குகளால் வெற்றி எதிர்க்கட்சி தலைவர் சஜித் நம்பிக்கை வெளியிட்டிருக்கக்கூடிய விடயங்களும், அதே போல நாங்கள் வெற்றி பெற்றுவிட்டோம் ஜனாதிபதி வேட்பாளர் அனுரகுமார என்கின்ற செய்திகளும் தரப்பட்டிருக்கின்றன. ஜனாதிபதி தேர்தலிலே நாங்கள் வெற்றி பெறுவதற்கு முன்னரே நாட்டிலே ஒற்றுமையை ஏற்படுத்துவதிலே வெற்றி பெற்றுவிட்டோம் என தேசிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்திருக்கிறார். அதே நேரத்திலே தந்தை செல்வாவும் தலைவர் பிரபாகரனும் கிழக்கை புறக்கணித்து தீர்வை பெற நினைக்கவில்லை, நல்லூரிலே பொது வேட்பாளர் தெரிவித்திருக்கக்கூடிய விடயங்கள் தரப்பட்டிருக்கிறது. அதாவது தமிழ் தேசியத்துக்காக அகிம்சை வழியிலே ஆயுத வழியிலே போராட்டங்களை நடத்திய தந்தை செல்வநாயகமும் தலைவர் பிரபாகரனும் கிழக்கை புறக்கணித்து எந்த ஒரு தீர்வையும் ஏற்பதற்கு தயாராக இருக்கவில்லை என பொது வேட்பாளர் ப அரியநேந்திரன் தெரிவித்திருக்கக்கூடிய விடயம் தரப்பட்டிருக்கிறது. இதே நேரத்தில் ரணில் சஜித் அனுரவுக்கு தமிழர் எவ்வாறு வாக்களிக்க முடியும், விக்னேஸ்வரன் எம்பி கேள்வி கேட்டிருக்கிறார். அது சார்ந்த விடயங்கள் பார்க்கப்படுகிறது. ரணில் வாக்குறுதிகளை வழங்கி ஏமாற்றுபவர், சஜித் வடக்கு கிழக்கிலே ஆயிரம் விகாரிகளை அமைக்க நடவடிக்கை எடுத்தவர், அனுர வடக்கு கிழக்கு இணைப்பை பிரித்தவர், இவர்களுக்கு தமிழ் மக்கள் எவ்வாறு வாக்களிக்க முடியும் என கேள்வி எழுப்பியிருக்கிறார். இதே நேரத்திலே ஐம்பது வீத வாக்குகள் எவருக்கும் கிடைக்காது, குறைந்தது ஐம்பத்து மூன்று லட்சம் வாக்குகளே கிடைக்கும் என்கின்ற செய்திகள் சொல்லப்பட்டிருக்கின்றன. அதே நேரத்திலே ஓமந்தை விபத்தில் உயிரிழந்திருக்கக்கூடியவர்களுடைய செய்திகளும் இன்றைய தினம் பார்க்க முடிகிறது. புலமை பரிசில் பரீட்சை விவகாரம் அநீதி ஏற்படாதவாறு தீர்மானம் எடுப்போம் என்கின்ற செய்திகளும் சொல்லப்பட்டிருக்கின்றன. இது தினக்குரல் பத்திரிகையின் முன்பக்க செய்தி. உட்பக்க செய்திகளிலே ரணில் விக்ரமசிங்க அதிகூடிய வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெறுவார் என கல்வி அமைச்சர் சுசில் பிரேமஜெயந்த தெரிவித்திருக்கிறார். ஏற்கனவே சஜித் பிரேமதாச தாமே இருபது லட்சம் வாக்குகளால் வெற்றி பெறுவோம் என சொல்லியிருக்கிறார். ஆட்சிக்கு வரும் வரையில் தமிழர் பிரச்சனை பற்றி பேசும் சிங்கள தலைவர்கள் பின்னர் அது பற்றி சிந்திப்பதில்லை, முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் சீனி தம்பி யோகேஸ்வரன் தெரிவித்திருக்கக்கூடிய விடயங்கள் தரப்பட்டிருக்கின்றன. அதே நேரத்திலே ஜனாதிபதி தேர்தலிலே வாக்களிப்பதற்கு நாட்டிலே ஒரு கோடியே எழுபத்தொரு லட்சத்து நாற்பதாயிரத்து முன்னூற்று ஐம்பத்து நான்கு பேர் தகுதி பெற்றிருக்கிறார்கள். அது சார்ந்த விடயங்கள் தரப்பட்டிருக்கின்றன. அதே போல தேர்தல் முறைப்பாடுகளின் எண்ணிக்கையை அதிகரிப்பு என்கின்ற செய்தி சொல்லப்பட்டிருக்கிறது. நேற்று காலை வரை மூவாயிரத்து எண்ணூற்று இருபத்தெட்டு முறைப்பாடுகள் தொடர்பிலே தீர்வு என்கின்ற செய்திகளும் பார்க்கப்படுகிறது. அதே நேரத்திலே தங்கச்சிலைக்காக விகாரைக்குள்ளே நுழைந்த கொள்ளை கும்பல் ஒருவர் மடக்கி பிடிக்கப்பட்டிருக்கிறார், பலர் தப்பியோடி இருக்கிறார்கள். அது சார்ந்த விடயங்களும் தரப்பட்டிருக்கின்றன. இதே நேரத்தில் இயற்கை எரிவாயு விலை அதிகரிப்பு என்கின்ற செய்தி சொல்லப்பட்டிருக்கிறது. அதாவது உலக சந்தையிலே டபிள்யூ டி ஐ ரக மசகு எண்ணெய் பீப்பாய் ஒன்றின் விலை ஏழு தசம் மன்னிக்கவும் எழுபத்தொன்று தசம் ஒன்று ஏழு அமெரிக்க டாலராக வீழ்ச்சியை பதிவு செய்து இருக்கக்கூடிய நிலையிலும் இந்த இயற்கை எரிவாயு தொடர்பான விலை அதிகரிப்பு தொடர்பான செய்திகள் சொல்லப்பட்டிருக்கின்றன. அனுரவை பதற வைத்த புறா இருவர் மீது கடும் விசாரணைகள் என்கின்ற செய்திகளும் இன்றைய பத்திரிகைகளில் பார்க்கப்படுகிறது. அதே நேரத்தில் செப்டம்பர் இருபத்தோராம் தேதி எனது வெற்றி உறுதியானது இறுதி பிரச்சாரத்திலே அறிவித்தார் ரணில் என சொல்லப்பட்டிருக்கிறது. மூன்று வேட்பாளர்களும் இந்த தகவலை வெளியிட்டிருக்கிறார்கள். செப்டம்பர் இருபத்தோராம் தேதி தாமே வெற்றி பெறப் போகின்றோம் என்கின்ற விடயங்களை அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். எனவே வெற்றி பெறப்போது தாம் என தாமே நம்பவில்லை என்றால் எவ்வாறு மக்கள் நம்புவார்கள் என்கின்ற அந்த கருத்துக்கு அமைய அவர்கள் மூவரும் உறுதியாக கருத்துக்களை தெரிவித்திருக்கிறார்கள். பார்க்கலாம் யார் வெல்ல போகிறார்கள் என்கின்ற விடயங்களை. ஓமந்தை விபத்து தொடர்பான செய்திகள் இன்றைய அனைத்து பத்திரிகைகளிலும் பார்க்கக்கூடிய செய்தி. இருவர் உயிரிழந்திருக்கிறார்கள். வங்குரோத்து நிலையிலிருந்து இன்றுடன் மீட்சி என்கின்ற செய்திகள் சொல்லப்பட்டிருக்கின்றன. அதே நேரத்தில் அச்சுறுத்தல் அழுத்தம் எதுவும் எனக்கு இல்லை, தமிழ் பொது வேட்பாளர் அரியநேந்திரன் தெரிவித்திருக்கக்கூடிய விடயங்கள் தரப்பட்டிருக்கிறது. திலீபனின் நினைவேந்தலுக்கு தடை கோரிய யாழ் போலீசார் விண்ணப்பம் நீதிமன்றத்தால் நிராகரிக்கப்பட்ட விடயங்கள் தரப்பட்டிருக்கிறது. தமிழ் பொது வேட்பாளருக்கே தமிழர் வாக்களிக்க வேண்டும், மக்கள் பேரெழுச்சி இயக்கம் கோரிக்கை என்கின்ற செய்தி சொல்லப்பட்டிருக்கிறது.
இதுவரை காலமும் பெரும்பான்மை இனத்தவர்களுக்கு வாக்களித்து எந்த பயனையும் காணவில்லை. எனவே தமிழ் வேட்பாளருக்கு உங்களுடைய வாக்குகளை அளியுங்கள் என அவர்கள் கோரிக்கை வைத்திருக்கக்கூடிய விடயங்கள் பார்க்கப்படுகிறது. சங்கு சின்னத்துக்கு மட்டும் தமிழர்களை வாக்களியுங்கள் அரியநேந்திரன் கோரிக்கை வைத்திருக்கிறார். இதே நேரத்திலே தமிழரசின் பிரச்சாரங்களுக்குள் கவனம் சிதறாது வாக்களியுங்கள் தமிழ் தேசிய பொது கட்டமைப்பு கோரிக்கை வைத்திருக்கிறது. அது சார்ந்த விடயங்கள் தரப்பட்டிருக்கின்றன. அதே நேரத்தில் எமது உரிமைகள் வலுவுள்ளதாக்க பொது வேட்பாளரை ஆதரிப்போம் சமூக செயற்பாட்டாளர் அருந்தவபாலன் தெரிவித்திருக்கக்கூடிய விடயங்களும் தரப்பட்டிருக்கின்றன. வாக்களித்தவுடன் வீடுகளுக்கு செல்லுங்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. பாதுகாப்பு கருதி இந்த விடயங்கள் பேசப்பட்டிருக்கிறது. இருபது லட்சம் வாக்குகளால் தாம் வெற்றி பெறுவோம் என மொனராகலையில் வைத்து சஜித் தெரிவித்திருக்கக்கூடிய விடயங்களும் இன்றைய தினம் ஈழநாடு பத்திரிகையின் முன்பக்கங்களிலே பார்க்கக்கூடிய செய்திகளாக இருக்கிறது. உட்பக்க செய்திகளிலே குறிப்பாக வெடி பொருட்களுடன் நான்கு பேர் கைதாகி இருக்கிற செய்தி பார்க்கப்படுகிறது. ஹெல்மெட் திருட திருடப்பட்டமைக்கு எதிராக ரயில் கட்டுப்பாட்டாளர்கள் போராட்டம் என்கின்ற செய்திகள் சொல்லப்பட்டிருக்கிறது. அதே போல அந்த செய்தியை விரிவாக பார்ப்போமாக இருந்தால் அனுராதபுரம் ரயில் நிலையத்தின் கட்டுப்பாளர்கள் குழு ஒன்று நேற்று வேலை நிறுத்த போராட்டத்தை முன்னெடுத்ததாக அந்த செய்திகளிலே சொல்லப்பட்டிருக்கிறது. அதே நேரத்திலே தேர்தல் மூலம் நூறு கோடி ரூபாய் வருமானம், தனியார் பஸ் உரிமையாளர்கள் மகிழ்ச்சி என்கின்ற செய்தியும், புதிய ஜனாதிபதி இன நல்லிணக்கத்துக்கு முன்னுரிமை கொடுப்பது அவசியமானது என தேசிய சமாதான பேரவை வலியுறுத்தி இருக்கிறது. அது சார்ந்த விடயங்களும் இன்றைய தினம் முக்கிய செய்திகளாக பார்க்கப்படுகிறது. நாளாந்த முதியன் விளம்பரி தினக்குரல் மற்றும் ஈழநாடு பத்திரிகைகளோடு உங்களை சந்தித்து வருகின்றோம். இன்று முக்கிய செய்திகளை தந்து விடைபெறுகின்றோம். விடைபெறும் நான் ஹோஸ்ட் கலையத்திலே சிவம் அவர்கள் இணைந்திருக்கிறார். மீண்டும் நாளை பத்திரிகைகளோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி.